நாகர்கோவில் அருகே மோட்டார் சைக்கிள் மீது டெம்போ மோதி தனியார் நிறுவன அதிகாரி பலி. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள முத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் வீரராஜா, வயது 40. இவர் தனியார் நிறுவனத்தில் விற்பனை மேலாளராக பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் நேற்று வீரராஜா மோட்டார் சைக்கிளில் தக்கலையில் இருந்து நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது களியங்காடு அருகே சென்றபோது அந்த வழியாக ஜல்லிக்கற்கள் ஏற்றியபடி டெம்போ எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் டெம்போ சக்கரத்தில் சிக்கி வீரராஜா தலைநசுங்கி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். விபத்தை ஏற்படுத்திய டெம்போ டிரைவர் டெம்போவை ஓரமாக நிறுத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டார். மேலும் இந்த விபத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது பற்றிய தகவல் அறிந்ததும் நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசார் மற்றும் இரணியல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து போக்குவரத்தை சீரமைத்தனர். பின்னர் பலியான வீரராஜாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வீரராஜாவுக்கு திருமணமாகி 5 வயதில் ஒரு மகனும் 7 நாட்களே ஆன நிலையில் மற்றொரு மகனும் உள்ளனர்.